ஒன்றிய அரசுக்கு வந்து நிதி கிடைக்கிறது எல்லா மாநிலங்களும் தான் நிதி கிடைக்குது. ஒன்றிய அரசு தனியான நிதியை எங்கிருந்து திரட்டிக்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது நாங்கள் கொடுக்கக்கூடிய நிதியை எங்களுடைய சட்டத்திட்டங்களுக்கு ஏற்ப தான் நாங்கள் பயன்படுத்த முடியும். நாங்கள் தேர்ந்தெடுக்க அரசு இங்கு இருக்கிறது. அந்த அரசினுடைய கொள்கை வந்து எங்களுடைய கொள்கை. எங்களுக்கு இந்தி வேண்டாம் என்பது எங்கள் அரசினுடைய கொள்கை. அதை நாங்கள் ஆதரிக்கிறோம். அதனால வாக்களித்திருக்கிறோம். இத்தனை ஆண்டு காலமாக இந்தியை வேண்டாம் என்று சொல்லிய கட்சிகளுக்கு தான் நாங்கள் வாக்களித்திருக்கிறோம். இதுதான் எங்கள் வரலாறு. அப்படி இருக்கும் பொழுது எங்களுக்கு வந்து நீங்க எங்களுக்கான வரவேண்டிய நிதியை எந்த காரணத்தை கொண்டும் கட்டாயப்படுத்தி நிறுத்திவிட முடியாது. அப்படி செய்வது என்பது ஜனநாயக விரோதமான போக்காக தான் நாங்கள் பார்க்கிறோம்.
நிறுத்தி வச்சிருக்கிறாங்க, கொடுக்க முடியும்.
தவறு
நேற்றைக்கு பிரதமருக்கு கடிதம் எழுதுறார் சிஎம், அதற்கு வந்து பதில் வரும். பிரைம் மினிஸ்டர் இருந்து பார்த்தா எஜுகேஷன் மினிஸ்டர் இருந்து வருது. அவர் எங்கேயும் என்ன சொல்றாருன்னா, ஒரு இடத்துல பணம் தருவோம்னு மட்டும் உத்தரவாதம் இல்ல, பரிசீலிக்கிறோம்னு சொல்லல. மாறாக அந்த ரெண்டு ஸ்கீமுமே centrally sponsored supported programs such as Samagra Shiksha are aligned with N E P twenty twenty. Also P M Shri schools have been conceptualized to be N E P exemplar schools. இந்த ரெண்டையும் செஞ்சாதான், ஏத்துக்கிட்டாதான் காசுன்னு சொல்லிட்டாங்க.
இல்லை. அது ஏன் நாங்கள் ஏற்றுக்கணும்? எங்களுக்கு கல்வி என்கின்ற உரிமை நாங்கள் மாநில அளவில் எங்கள் கொள்கை திட்டங்களை நாங்கள் வகுத்துக் கொள்கின்றோம். நீங்கள் சர்வதேசத்திலிருந்து வாங்கக்கூடிய நிதியோ அல்லது உள்நாட்டிலிருந்து பெறக்கூடிய நிதியோ இப்படிப்பட்ட கண்டிஷன்ஸ் அடிப்படையிலலாம் இல்லை. நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து இந்தி கற்றுக் கொடுத்தாதான் வரி தருவோம் நாங்கள் சொல்லவும் இல்லை. நீ எதுனாலும் எங்ககிட்ட வரி வாங்க தான் செய்கிறீங்க. இது எங்களுடைய பணம், எங்களுக்கு வர வேண்டிய பணம். அதை பங்கு போடுவது, பிரித்து கொடுப்பது மட்டும்தான் டெல்லி அரசினுடைய வேலை, இந்திய அரசினுடைய வேலை. அதுல வந்து நீ கட்டுப்பாடு வைத்துக்கணும். உங்க கொள்கை நாங்கள் ஏற்றுக்கணும். நான் பாரதிய ஜனதா கட்சியின் கொள்கை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. நீங்க புதிய கல்விக் கொள்கை வந்து பாராளுமன்றத்தில் விவாதத்துக்கு உட்பட்டு எல்லா தரப்பும் கேட்டு நடத்தப்பட்டதல்ல.
பாராளுமன்றத்தில் விவாதிக்கவே படல.
பெரிய அளவுக்கு விவாதிக்கப்படவே கிடையாது. இது விவாதிக்கப்படாத ஒன்று. எங்கள் எங்க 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 மாநிலம் ஏற்றுக்கொள்ளாத ஒன்றை எங்க கிட்ட ஏன் திணிக்கிறீங்கன்னு தான் கேட்கிறோம்.
சார், இந்திய திணிக்கவே நாங்க முயற்சி பண்ணல. நீங்க தூங்குறது மாதிரி நடிக்கிறீங்க, வேண்டுமென்றே மக்களை திசை திருப்புறீங்க, மக்களை முட்டாளாக்க பாக்குறீங்க அப்படின்னு பிஜேபி சொல்லுது.
இல்ல அவங்க இல்ல அவங்க திரும்ப திரும்ப என்ன சொல்றாங்க, நாங்க மூன்றாவது மொழின்னு தான் சொல்றோம். நாங்க நாங்க என்ன சொல்றோம், எங்களுக்கு காஷ்மீரி காஷ்மீரி மொழியை கத்து தருவாங்களா, இல்ல பஞ்சாபி மொழியை கொடுக்க சொல்லுங்க. அதுக்கு வந்து வேணா எங்களுக்கு ஆபீசர்ஸ் எங்களுக்கு வந்து டீச்சர்ஸ் அனுப்பி விடுங்க. நீங்க பஞ்சாபி மொழியோ அல்லது காஷ்மீரி மொழியோ நாகா மொழியோ அசாமி மொழியோ வங்காளி மொழியோ மராத்தி மொழியோ கன்னட மொழியோ தெலுங்கு மொழியோ மலையாள மொழியோ இதையெல்லாம் மூன்றாவது மொழியாக இந்தி பேசுகின்ற மாநிலங்களில் எந்தெந்த மாநிலங்களில் வைத்திருக்கிறீர்கள்? அப்படி எதுவுமே வைக்காம நான் மூன்றாவது மொழி ஆப்ஷனல் மூன்றாவது மொழி ஆப்ஷனல்னா மூன்றாவது மொழி ஆப்ஷனல் இது வரைக்கும் எங்க நடைமுறைப்படுத்தி காட்டிருக்கிறீங்க? எங்க நடைமுறைப்படுத்தி காட்டிருக்கிறீங்க? நீங்க வேணா சார் இப்பதான் டெல்லியில ஜெயிச்சு வந்திருக்கீங்கல்ல, ஜெயிச்சு டெல்லியில இருக்க எல்லா பள்ளிக்கூடத்திலையும் நீங்க தமிழை மூன்றாவது மொழியாக வைத்து விட்டு வாங்க, பின்னாடி பேசுவோம்.
வைத்துட்டு வாங்க, பண்ணுவீங்களா?
சார்
அது உங்களால முடியாதுல்ல. அப்ப நீங்க உங்க உங்களுடைய மொழியை எங்க மேல திணிக்காதீங்க, எங்க தொண்டையில திணிக்காதீங்க. எங்களுக்கு ஹிந்தி வேண்டாம், எங்களுக்கு ஹிந்தி தேவையும் இல்லை, ஹிந்தினால எங்களோட பொருளாதாரம் வளர போறதும் இல்லை.
சார் ஏழை குழந்தைகளுடைய அறிவை வந்து அவங்க முன்னேறதை நீங்க தடுக்கிறீங்க. கண்மூடித்தனமாக அரசியல் குறுகிய கண்ணோட்டத்தோடு இந்த பிரச்சனையை தமிழ்நாடு பார்க்குது, அரசு பார்க்குதுன்னு அமைச்சர் பிரதான் சொல்றார், குற்றம் சாட்டுறாரு.
இல்லைங்க, அது ரொம்ப தவறான ஒன்றுங்க. அதாவது என்னன்னா, ஒரு அறிவியல் எந்த சமூகத்தில் வளர்த்தப்படுகிறதோ அல்லது எந்த சமூகம் வந்து அறிவியல் துறையில் வளர்கிறதோ அந்த தாய்மொழியில் தான் அதற்குரிய அறிவு களஞ்சியம் உருவாக்கப்படுது. ஏன் எல்லாத்தையுமே நம்ம ஆங்கிலத்தில் இங்க கம்ப்யூட்டர்ல இருந்து கேமரால இருந்து எல்லாமே ஆங்கிலத்தில் சொல்றோம் என்றால், நீங்க ஐரோப்பாவில் அது உருவாக்கப்பட்டது, வளர்த்தப்பட்டது அந்த மக்களினுடைய மொழியிலே இங்க நம்ம கிட்ட வந்து சேர்ந்திருக்குது. இந்தி மொழியிலே இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்ட அறிவியல் அல்ல தொழில்நுட்ப பொருட்கள் என்ன, அறிவியல் சித்தாந்தங்கள், கொள்கைகள் என்ன? நீங்க ஏதாவது சார் இந்தியில எங்க கொள்கை திட்டம், நாங்க எங்க இந்தி மொழி படிச்சுட்டு நாங்க இதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கோம், எதையாவது சயின்டிபிக்கா தான் கொண்டு வந்திருக்கீங்களா, அல்லது டெக்னாலஜிக்கல் இன்னோவேஷன்ஸ் ஏதாவது பண்ணிருக்கீங்களா? அந்த அடிப்படையில் நாங்க வந்து வேணா இந்த மொழியை கத்துக்கிட்டு அந்த நாலேஜை கத்துக்கிறோங்கிறது ஏதாவது ப்ரொடியூஸ் பண்ணிருக்கீங்களான்னா அப்படி எதுவுமே இல்லை.
சார்
எந்த விதமான அறிவியல் தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகளும் அந்த மொழியில் நடத்தப்படவில்லை. அப்படி இருக்கும்போது அந்த மொழியை கண்டுபிடிக்க நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அவசியமும் எங்களுக்கு கிடையாது. அப்ப இந்த மொழி என்பது
இல்ல, இவங்க சொல்லக்கூடிய வாதம், பிஜேபி அல்லது இந்தியை ஆதரிக்கூடியவங்க சொல்லக்கூடிய வாதம், ஏழை எளிய அரசு பள்ளி மாணவர்கள் ஒரு மூன்றாவது மொழியை கற்றுக்கொண்டு அவங்க வாழ்க்கையில மேம்பாடு அடைகிறதுக்கு நீங்க தடுக்கிறீங்கன்னு சொல்றாங்க. முதலமைச்சர் என்ன பதில் சொல்றாருன்னா, மூன்றாவது மொழின்னு சொல்றது ஒரு பசப்பு, நீங்க எல்லா இந்திய மொழி அப்படின்னு சொல்றதெல்லாம் பசப்பு, உங்களுக்கு ஹிந்தியையும் சமஸ்கிருதத்தையும் திணிக்கணும், தமிழ்நாட்டில் இந்திய திணிக்கணும், வடக்க சமஸ்கிருதத்தை திணிக்கணும், இதுதான் உங்க இன்டென்ஷன் சொல்றாரு. அப்படி எந்த அடிப்படையில் சொல்றீங்க?
இல்ல, அது இது முழுக்க முழுக்க இல்லை.
அவங்க எல்லாம் ஒரு பெரிய பட்டியலை தானே தர்றாங்க.
நம்ம என்ன கேட்கிறோம்னா, நீங்க இந்தி படிச்சா எங்களுக்கு வேலை வாய்ப்பு தருது, எங்க மாணவர்கள் எங்க ஏழை குழந்தைகள் தருவீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, மோடி சர்க்கார் வருடத்துக்கு ரெண்டு கோடி வேலை வேலையை உருவாக்குறோம்னு சொன்னார். வந்து பத்து பதினோரு வருடம் ஆகிறது ஆட்சிக்கு வந்து. இது வரைக்கும் எத்தனை வேலையை உருவாக்கி இருக்கிறாங்க? மத்திய அரசுல எத்தனை வேலையை உருவாக்கி இருக்கிறாங்க? மத்திய அரசு நிறுவனங்கள் எங்க தமிழ் பிள்ளைகளுக்கு தமிழ்நாட்டிலேயே வேலை இல்லாத நிலைமையில தான் மத்திய அரசு ஒன்றிய அரசு வந்து இது செய்திருக்கிறது. அப்ப உங்களுடைய ஆட்சி காலத்தில் உங்களுடைய நிர்வாகத்திற்கு கீழாகவே எங்களது மாணவர்களுக்கும் எங்கள் இளைஞர்களுக்கும் வேலை கிடைப்பதில்லை. தமிழ்நாட்டிலேயே தமிழ் தமிழர்களுக்கு ஒன்றிய அரசினுடைய நிறுவனங்களில் வேலை இல்லாத நிலைமையில தான் நாங்க இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நீங்க என்ன புதுசா இந்தி படிச்சு நீங்க என்ன வேலை வாய்ப்பை கத்துக் கொடுத்துட போறீங்க? அப்ப இது முழுக்க முழுக்க ஒரு கடைந்தெடுத்த பொய்யா. ஏன்னா வந்து இதனால எந்தவித வேலை வாய்ப்பையும் மோடி அரசு உருவாக்கவில்லை. அப்படியான தொழில்நுட்ப வளர்ச்சி என்பதும் அந்த மொழியில் இல்லை. இந்தி மொழியில் எந்த தொழில்நுட்ப வளர்ச்சியும் இல்லை, எந்த அறிவியல் வளர்ச்சியும் அல்ல, எந்த மானுடவியல் வளர்ச்சியும் அந்த அந்த மொழியின் மூலமாக உருவாக்கப்படலை.
ஓகே,
அப்படி இல்லாத ஒரு மொழியை நான் கற்றுக்கொண்டு என்ன ஆக போகிறேன்னா எனக்கு எந்த பயன்பாடும் கிடையாது, எனக்கு தேவையில்லை.
ஸோ அதனால தேவையில்லைன்றீங்க.